கிறிஸ்துவுக்குள் எனக்கு அன்பானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினால் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துதலை சொல்லிக் கொள்கிறேன். இந்த வருடத்திலும் இந்த புதிய மாதத்தை காண செய்த தேவாதி தேவனுக்கு கோடா கோடியாய் நன்றி சொல்ல ஏறெடுப்போம். அவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராய் இருக்கிறார். நம்மை வழிநடத்தி நம்மை பாதுகாக்கிற தேவன் இனியும் நம்மை பாதுகாத்து நடத்த அவர் போதுமானவராய் இருக்கிறார். இந்த மாதத்திலும் அவருடைய பிறப்பின் மகிழ்ச்சியை கொண்டாடுகிற இந்த மாதத்தில் தேவாதி தேவன் நமக்காக இந்த பூமிக்கு மனுஷகுமாரனாக இறங்கி வந்து பிதாவின் சித்தத்தை நிறைவேற்றினார். அவர் வாழ்ந்த நாட்களில் நன்மை செய்கிறவராய் சுற்றித் திரிந்தார் என்று வேதத்தில் எழுதியிருக்கிறபடி இந்த மாதம் நன்மையின் ஈவுகளை நீங்கள் பெறும்படிக்கு தேவன் தமது நீதியின் செங்கோல் உங்களுக்கு முன்பாக நிறுத்தப்பட்டு இருக்கிறது. அவர் நீதியின் ராஜா. அவர் நமக்கு நீதியான காரியத்தை செய்வார். விடியற்கால வெளுப்பை போல் உங்கள் வெளிச்சம் எழும்பி உங்கள் சுகவாழ்வை துளிர்க்கும். அவர் நீதியின் செங்கோலை உடையவர். அந்த நீதியின் செங்கோல் உங்கள் வாழ்க்கையை துளிர்விடச் செய்யும். வேதத்தில் ரூத் என்கிற மோவாபிய ஸ்திரீக்கு கர்த்தர் நீதி செய்தார். தன் வாழ்வில் தன் துணையானதை இழந்தாலும் தன்னை கடைசி வரை வழிநடத்தும் பரலோக துணையாளரை உறுதியாய் பற்றி கொண்டாள். அதனால் அவள் வாழ்வு துளிர்த்தது. போவாசின் நேச போர்வை அவர் மீது விரிக்கப்பட்டது. இந்த மாதம் நீதியின் செங்கோலை உடையவர் உங்களுக்கு நீதி செய்கிறவராயிருக்கிறார். நீதியாய் எழும்பும் செங்கோல் நமக்கு உண்டு. சங்கீதம் 46:6 தேவனே உமது சிங்காசனம் என்றென்றைக்கும் உள்ளது, உமது ராஜ்யத்தின் செங்கோல் நீதி உள்ள செங்கோலாய் இருக்கிறது என்று வாசிக்கிறோம். எனக்கு அன்பானவர்களே, நம்முடைய தேவனாகிய கர்த்தருடைய சிங்காசனம் என்றென்றைக்கும் உள்ளது, அவர் ராஜ்யத்தின் செங்கோல் நீதி உள்ளது என்பதை தேவ பிள்ளைகள் மறந்துவிடக் கூடாது. தேவன் தம்முடைய பிள்ளைகளை பாவத்திலிருந்து மீட்பது மட்டுமல்ல, அவர் உங்கள் அநீதி இழைக்கப்பட்ட இடத்தில் அவர் நீதியின் கிரியை செய்ய வல்லவராயிருக்கிறார். பண்டை நாட்களில் ஆட்சி புரிந்த மனுநீதி சோழனின் மகன் சென்ற தேரில் கர சக்கரத்தில் ஒரு பசுவின் கன்று அடிபட்டு இறந்துவிட்டது. அந்த தாய் பசு ராஜாவிடத்தில் நீதி கேட்கும் போது மன்னன் தன் மகன் மீது தேரை ஏற்றி பசுவிற்கு நீதி வழங்கினார். மக்களை ஆண்ட ராஜாக்கள் ஒரு பசுவுக்கே நீதி செய்வாரானால், இயேசு கிறிஸ்து தன்னுடைய சொந்த ரத்தத்தில் விலைக்கிரயமாய் கொடுத்து மீட்டெடுத்த தம்முடைய பிள்ளைகளுக்கு நீதி செய்கிற மாதம் இது.
1 ராஜாக்கள் 3ஆம் அதிகாரத்தில் 16ஆம் வசனம் முதல் 27ஆம் வசனம் உள்ள வசனங்களை வாசிக்கும் போது சாலமோன் ராஜாவுடன் 2 ஸ்திரீகள் தங்களுக்கு நியாயம் கிடைக்க வேண்டும் என்று ராஜாவின் சமூகத்திற்கு வருகிறார்கள். உயிருள்ள ஒரு பிள்ளை, 2 ஸ்திரீகள் வந்து அது என் பிள்ளை என்று முறையிடுகிறார்கள். சாலமோன் ராஜா தேவன் தனக்கு தந்த ஞானத்தை கொண்டு பிள்ளையின் தாய் யார் என்று அறிந்து உண்மையுள்ள ஸ்திரீக்கு நியாயம் செய்தார். 1 ராஜாக்கள் 3:28 இதை பார்க்கிறோம். ராஜா தீர்த்து வைத்த இந்த நியாயத்தை இஸ்ரவேலர் எல்லோரும் கேள்விப்பட்டு நியாயம் விசாரிப்பதற்கு தேவன் அருளின ஞானம் ராஜாவுக்கு உண்டென்று கண்டார்கள். பிரியமானவர்களே, பரத்திலிருந்து வந்த அந்த ஞானத்தை பெற்ற சாலமோன் ராஜாவின் செங்கோல் ஆட்சி சரியாக நீதியை தன்னை தேடி வந்த தாசியான ஸ்திரீகளுக்கு செய்வாரானால், ஞானமாய் இந்த உலகத்தை படைத்து அண்ட சராசரங்களை ஆளுகை செய்யும் நம்முடைய யூத கோத்திரத்தின் சிங்கம், நீதியின் செங்கோலை உடையவர், தம்மை தேடி வருகிற தம்முடைய பிள்ளைகளுக்கு ஒரு நீதியின் கிளையை முளைப்பிக்க பண்ணுவார் என்பதை முழு நிச்சயமாய் நம்பி அவரை துதித்து பாடி மகிழ்ந்திருப்போம். நீதியின் செங்கோலாய் எழும்பி உங்கள் சுக வாழ்வை செழிக்க செய்வார். கர்த்தர் தாமே இந்த வார்த்தையை கொண்டு உங்களை ஆசீர்வதித்து நன்மையினால் நிரப்புவாராக. ஆமேன். ஜெபம் செய்வோம். நேசிக்கிற நல்ல பிதாவே, என்னுடைய கிருபையின் ஆசீர்வாதத்தினாலே புதிய ஒரு மாதத்தை காண செய்த கிருபைக்காக ஸ்தோத்திரம். உன்னதரின் ஆளுகையும் ஜெயமும் கர்த்தாவே உம்முடைய பிள்ளைகளை நோக்கி ஒவ்வொரு நாளும் கடந்து வருகிறபடியால் ஸ்தோத்திரம். இந்த புதிய மாதத்திலும் உம்முடைய பிறப்பின் மகத்துவத்தை கொண்டாடுகிற மாதமாய் இருக்கிறபடியினால கர்த்தர் எங்களுக்கு கொடுத்த வார்த்தையின்படியாய் நீதியின் செங்கோலாய் எழும்புகிற கர்த்தர், யாரெல்லாம் உம்முடைய சமூகத்தை நோக்கி பார்த்து தங்களை தாழ்த்தி விண்ணப்பங்களை கொண்டு வருகிறார்களோ அவர்களுக்கு நீதி செய்கிற கர்த்தர், உன்னத கிருபையின் ஆசீர்வாதங்களும் நன்மைகளும் இந்த மாதம் முழுவதும் ஒவ்வொரு பிள்ளைகளையும் சூழ்ந்து கொள்ளத்தக்கதாய் கர்த்தாவே நீ நீதி செய்யும்படி ஜெபிக்கிறோம். நீதியின் செங்கோலாய் இருந்து அப்பா வல்ல தகப்பனை ஒவ்வொரு குடும்பத்தையும் உன்னத ஆசீர்வாதத்துக்குள்ளாய் வழி நடத்தும்படியாய் ஜெபிக்கிறோம். எங்களுக்கு விரோதமாய் வருகிற எல்லா போராட்டங்களையும் மாற்றி நீதியின் சூரியனாய் வந்து உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆவியானவரே, உம்மை நோக்கி யாரெல்லாம் கூப்பிடுகிறார்களோ அவர்களுக்கெல்லாம் நீதியின் சூரியனாய் வருவீராக, நீதியின் செங்கோலாய் எழும்புவீராக. அப்படி செய்கிற கிருபைக்காய் ஸ்தோத்திரம். எல்லா மகிமையும் உமக்கு செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.